மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
ஹாய் குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறது குறைபாடுடைய உருக்கள் பார்க்க போறோம். என்ன குறைபாடுடைய உருக்கள் என்னவா இருக்கும்? எல்லா மாம்பழத்துக்கும் இலை இருக்குது, ஒரு மாம்பழத்துக்கு இலை இல்லை. அதே போல நாங்க டீ குடிக்கிற கப் என்ன, இரண்டு கப்புக்கு கைப்பிடி இருக்கும், ஒன்றுக்கு கைப்பிடி இல்லை. அப்படி குறைபாடுடைய உருக்களை நாங்க பார்க்க போறோம். இப்ப முதலாவது பார்ப்போம். மாம்பழங்கள் இருக்குது. என்ன, இரண்டு மாம்பழங்கள் எப்படி இருக்குது? இலையோட இருக்குது. அப்ப இதுல எது வேறுபட்டு இருக்கு? இந்த மாம்பழத்துல எந்த மாம்பழம் வித்தியாசமா இருக்கு? எங்களுக்கு எந்த மாம்பழம் வேறுபட்டு இருக்குது? நாங்க வேறுபட்ட உருவ சுற்றி வட்டம் வரைய போறோம். இதுல எந்த மாம்பழம் வேற? இதுல இருக்கிற இந்த மாம்பழம் வேறுபட்டு இருக்குது. சரியா? அடுத்தது கப்பில பார்ப்போம். இரண்டு கப்புக்கு கைப்பிடி இருக்குது, ஒரு கப்புக்கு கைப்பிடிய காணல. சரியா? அப்ப இந்த கப்பை சுத்தி வட்டம் வரைய போறோம். மூன்றாவது உருவ பாருங்க பாப்போம். மூன்று பேரும் தொப்பி அணிந்திருக்கணும். என்ன, ஒரு ஆள்ல தொப்பி மாத்திரம் வித்தியாசமா இருக்குது. கண்டுபிடிச்சிட்டீங்களா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? எது? இது வித்தியாசம். இது இரண்டும் ஒரே மாதிரி இருக்குது. என்ன, இரண்டும் ஒரே மாதிரி இருக்குது. இது வேறுபட்டு இருக்குது. தொப்பியும் வேறுபட்டு இருக்குது, முகமும் வேறுபட்டு இருக்குது. சரியா? சரி, அடுத்தது என்ன? திசை மாறி இருக்குது. மோட்டார் சைக்கிளை பார்ப்போம். குரங்க பாருங்க, இந்த பறவையே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மோட்டார் சைக்கிளை பார்ப்போம்.
ரெண்டு மோட்டார் சைக்கிள். இந்த மோட்டார் சைக்கிள் எங்க பாக்குது? இங்க பாக்குது. இந்த மோட்டார் சைக்கிள் எங்க பாக்குது? இங்க பாக்குது. இந்த மோட்டார் சைக்கிள் எங்க பாக்குது? இந்த மோட்டார் சைக்கிளை பாக்குது. அப்ப இதுல எந்த ஒரு வேறுபட்டு இருக்குது? இந்த ஒரு வேறுபட்டு இருக்குது. அடுத்த குரங்கு. இதுல எந்த ஒரு வேற எந்த குரங்கு நாங்க எதை சுத்தி வட்டம் போடணும்? வடிவ பாருங்கோ, எதை சுத்தி வட்டம் போடணும்? இதா? இல்ல. இதா? இல்ல. இது. இவ ரெண்டு பேரும் இங்க பார்த்து கொண்டு நிக்கணும். அது ஒன்று இங்க பார்த்து கொண்டு நிக்குது. அப்ப தானே வேறுபட்டு இருக்குது. சரி, அடுத்தது குருவிய பார்ப்போம். இந்த குருவி எங்க பார்த்து கொண்டு நிக்குது? இந்த குருவி இந்த குருவியை பார்க்குது. அந்த குருவி எந்த குருவியை பார்க்குது. அப்ப இதுல எது வேறுபட்டிருக்குது? இதுதான் வேறுபட்டு இருக்குது. இது ரெண்டும் ஒரே பக்கம் பார்த்து கொண்டிருக்குது. இது திரும்பி இந்த பக்கம் பார்த்து கொண்டு இருக்குது. சரியா? நான் வட்டம் வரைஞ்ச சரியா? இதுல மோட்டார் சைக்கிள்ல நடுவில் இருக்கிற மோட்டார் சைக்கிள் வேறுபட்டு இருக்குது. குரங்குல கடைசியாக இருக்கிற குரங்கு வேறுபட்டு இருக்குது. குருவியில முன்னுக்கு இருக்கிற குருவி வந்து வேறுபட்டு இருக்குது. இதுல என்ன வித்தியாசம் இருக்குது? உருக்கள் ஒரு உரு வந்து சிறிதாக காணப்படுது. இரண்டு பப்பா பழங்கள்லையும் ஒரே மாதிரி இருக்குது. ஒரு பப்பா பழம் சிறியதாக இருக்குது. சரியா? அது எது? இந்த பப்பாசி பழம். இதுல வந்து எது வரும்? நடுவுல இருக்கிறது என்ன சிறிதாக இருக்குது. பூவில வந்து எந்த பூ வரும்? இந்த பூ சிறிய பூவா இருக்குது. சரியா? இதுல என்ன பார்த்து நாங்கள்?
இரண்டு மாம்பழத்துக்கு இலை இருக்குது, ஒரு மாம்பழத்துக்கு இலை இல்லை. இது ஒவ்வொரு குறைபாடுகளை இல்லாம இருக்குது. என்ன ஒவ்வொரு குறைபாடுடைய உருவா இருக்குது. என்ன மாம்பழத்துக்கு இலை இல்லை, இந்த கப்புக்கு கைப்பிடிய காணல, இந்த தொப்பியில வந்து அந்த இரண்டு முகத்துல இருக்கிற தொப்பியும் ஒரே மாதிரி இருக்கு, இந்த தொப்பி வேறுபட்டு இருக்குது. அடுத்ததை பாருங்க, திசை மாறி இருக்குது. இரண்டு மோட்டார் சைக்கிள் ஒரு பக்கம் பார்த்து கொண்டிருக்கு, ஒரு மோட்டார் சைக்கிள் தனி ஒரு பக்கம் பார்த்துருக்கு. இது திசை மாறி காணப்பட்டிருக்கு. இது வந்து சிறியதா இருக்குது. என்ன மூன்று உருக்கள்லையும் இரண்டு உரு ஒரே அளவா இருக்குது, ஒரு உரு வந்து வித்தியாசமாக இருக்குது. சரியா பிள்ளைகள்? இது வந்து வேறுபட்ட உருக்களை இனங்கண்டு வட்டம் போட்டு நாங்கள் குறைபாடுடைய உரு, பெரிய உரு, சிறிய உரு, அடுத்தது வந்து திசை மாறி இருக்கிற உருவன்னு சொல்லி பார்த்திருக்கிறோம். சரியா? இன்னைக்கு இவ்வளவு நேரமும் பொறுமையோடு இருந்து பார்த்து படித்து கொண்டிருந்த அனைத்து சின்ன சிறிய சிறார்களுக்கும் எனது நன்றிகள். பாய் குட்டீஸ்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.